ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி ஆர்மி அகாடமி அப்புறம் போலீஸ் அகாடமிக்கு நண்பர்கள் போகிறது தேவையில்லை, அவங்க ஏமாத்துறாங்க அப்படின்னு நான் ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தேன். அந்த வீடியோ கம்மியான வியூஸ் தான் போயிருந்து, ஆனாலும் அதை பார்த்த சிலருக்கு வயித்தெரிச்சல் வந்திருக்கு. நான் வந்து நம்ம வேலைக்கு ட்ரை பண்ணுற ஃப்ரெண்ட்ஸை சொல்லலை, இந்த அகாடமி நடத்துகிறவங்களை பற்றி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ ஏன் இந்த விஷயத்தை சொல்கிறேன், அது மட்டும் இல்லாமல் ஏன் நீங்கள் ஆர்மி அகாடமிக்கு போகிறது வேஸ்ட்டு அப்படின்னு நான் அடித்து சொல்கிறதுக்கு இன்னைக்கு ஒரு ரீசன் கிடச்சிருச்சு. அது எப்படின்னா, ஒரு வாட்ஸ்அப் சாட்டு தான். இன்னைக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்து, அந்த மெசேஜை பண்ணவங்க வந்து ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்கள மாதிரி பண்ணாங்க. பயங்கர இங்கிலீஷில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து என்ன, நான் வந்து எனக்கு செஸ்ட் இருந்து ஆனாலும் என்னை வந்து செலெக்ஷனில் சீட்டிங் பண்ணிட்டாங்க, நான் வந்து எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டேன், நான் ரன்னிங்கில் ஃபெயில் ஆகிட்டேன், இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எப்படின்னா அந்த அதோட மீனிங் திருப்பி எனக்கு எப்படி புரிஞ்சுது அப்படின்னா, என்னால் இதெல்லாம் முடியலை, நான் ஏமாற்றப்பட்டேன், அதனால நான் ஒரு ஆர்மி இல்லைனா ஒரு போலீஸ் அகாடமிக்கு போனால் தான் என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு டோனில் இருந்து நான் அதுக்கு ஏற்ற மாதிரி பதில் அளிச்சுட்டே இருந்தேன். அப்படி இருக்கும்போது ஒரு 3 கேள்வி எனக்கு வந்தது, அந்த வாட்ஸ்அப் சேட்டில் தான் வந்தது. அதுதான் பயங்கரமான ஒரு கேள்வி. அந்த கேள்வியை படித்த உடனே நான் நினச்சேன், இது கன்ஃபார்மாக யாரோ ஆர்மி அகாடமி சேர்ந்தவங்க தான் இதை சேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி கேள்விகளை பயன்படுத்தி தான் இவங்க மற்றவங்களை ஏமாத்துறாங்க. ஸோ இந்த கேள்வியை நண்பர்கள்ட்ட சொல்லிட்டே ஆகணும், அதுக்கான அந்த கேள்விக்கான ஆன்சரையும் தரணும் உடனே நான் நினச்சேன். நான் அவங்கள்ட்ட அந்த சேட்டிங்கோட கடைசியில் சொல்லவும் செஞ்சேன், நீங்கள் யாருன்னு உண்மையை சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா இந்த வீடியோ சேட்டிங், இந்த வாட்ஸ்அப் சேட் சம்மந்தப்படுத்தி நான் வீடியோ போடுவேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த 3 கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கலாம். 5 கிலோமீட்டர் ரேஸ் கிளியரிங் டிப்ஸ். அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் கேட்ட கேள்வி 5 kilometre race clearing tips within best timing, அதுக்கப்புறம் precaution to be medically fit. So இது 2 கேள்வினே வச்சுக்கல, எனக்கு 3 கேள்வி மாதிரி இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 5 கிலோமீட்டர் ரேஸ் கிளியரிங் டிப்ஸ். ஒரு 5 கிலோமீட்டர் ரன்னிங் தான் இப்போ வந்து எல்லா செலெக்ஷனுக்கு அதிகமாக கேட்குறாங்க ஆர்மியை தவிர. ஸோ அதை கிளியர் பண்ணுறதுக்கு டிப்ஸ் கேட்குறாங்க. இதுக்கு நான் அவருக்கு கொடுத்த ஆன்சர் வேற. ஸோ உங்களுக்கு நான் என்ன ஆன்சர் கொடுக்குறேன்னா, இதுக்கு 5 கிலோமீட்டர் ரன்னிங்கை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரே டிப்ஸ், நீங்கள் 5 கிலோமீட்டர் ஓடணும், அவ்வளவுதான். அதில் வேற என்ன டிப்ஸ் இருக்கு? 3 கிலோமீட்டர் ஓடி உங்களை வந்து வேலைக்கு எடுப்பாங்களா? அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. 5 கிலோமீட்டர் ஓடுறது தான் 5 கிலோமீட்டர் கிளியர் பண்ணுறதுக்கான ஒரே டிப்ஸ். ரெண்டாவது, வித்தின் பெஸ்ட் டைமிங். பெஸ்ட் டைமிங்னு மிலிட்ரியில் ஆர்மியில் எங்கேயாவது இருக்கா? உங்களுக்கு கரெக்டாக டைமிங் கொடுத்துருக்காங்க, 5 கிலோமீட்டர் ரன்னிங்கை 20 நிமிஷத்தில் நீங்கள் முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் எங்கே பெஸ்ட் டைம் இருக்குது? 15 நிமிஷம் 10 நிமிஷத்தில் பெஸ்ட் டைமில் இதில் ஓடி முடிக்க முடியுமா? ரொம்ப ஹை லெவலில் ஓடி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, ஹைட்டாக இருந்து இல்லைன்னா ஹெஸ்கெல்ட்டாக இருக்கிறவங்க, ரொம்ப ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க 15 நிமிஷத்தில் ஒரு வேளை முடிக்க வாய்ப்பு இருக்குது. மற்றபடி யாரும் இதை பெஸ்ட் டைமிங்கில் முடிக்க முடியாது. 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஓடணுங்கிறது மட்டும்தான் இங்கே வந்து பெஸ்ட் டைமிங்கை தவிர பெஸ்ட் டைமிங் வேற எந்த டைமிங்கும் கிடையாது.
அதுக்கப்புறமா precaution to be medically fit. இது ஒரு கேவலமான கேள்வியா எனக்கு தெரிஞ்சு. ஏன் அப்படி தெரிஞ்சுன்னா, இந்த ஒரு வார்த்தையை வச்சுதான் நிறைய பேர் இவங்க ஏமாத்தி பணம் பறிச்சுட்டு இருக்காங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேருக்கு வந்து மெடிக்கலி வந்து அவங்க அன்ஃபிட்டா இருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த கண்ணில் வந்து நிறப்பிரிகை வந்து அவங்களுக்கு தெரியாது. வேற இன்னும் சில வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லைன்னா வெளியில தெரிய பிரச்சனையா இருக்கலாம். அது வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வேலை கிடைக்காதுன்னு இந்த அகாடமி நடத்துறவங்களுக்கு 100% தெரியும். ஆனா இவங்க நாங்க பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி மாசம் மாசம் அவங்கள பீஸை வாங்கி ஏமாத்துவாங்க. இப்படி இருக்கும்போது precaution to be medically fit, அன்ஃபிட்டா இருக்கிற ஒரு ஆளு எப்படி ஃபிட்டா இருக்க முடியும்? ஆனா ஃபிட்டா இருக்கிற ஒரு ஆள் எதுக்கு ப்ரிகாஷனா இருக்கணும்? இதுதான் என்னோட கேள்வி. ஸோ இவங்க முழுக்க முழுக்க இந்த மூணு கேள்வியுமே தெரியுது, சுத்த சுத்த மோசடி கும்பல் தான் இந்த ஆர்மி போலீஸ் அகாடமி நடத்துறவங்க. 99%. 1% வேறன்னா நல்லவங்க இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ அடிச்சு சொல்றேன். முதல்ல நான் வந்து நீங்க போறது உங்க விருப்பம் வேணா சொல்லியிருக்கலாம். ஆனா அடிச்சு சொல்றேன், 100% போகாதீங்க. சுத்தமாக இந்த கேள்விகளே உங்களை யோசிக்க வைக்கணும். 5 kilometre race clearing tips within best timing. Best timing என்னங்க இருக்கு ஆர்மியில்? அதுக்கப்புறம் precaution to be medically fit. Medical அன்ஃபிட்டாக இருக்கிற ஒரு ஆள் என்ன ப்ரிகாஷன் பண்ணி மறுபடியும் ஃபிட் ஆக முடியும்? இது முடியவே முடியாது. ஒருவேளை எக்ஸ்ட்ரா வெயிட்டாக இருக்கிறவங்க வெயிட்டை குறைக்கலாம். அந்த ஃபிட்டு வெயிட்டை குறைக்கிறதுக்கு ஒரு அகாடமியில் போய் படிக்கணும்னு தான் அவசியம் கிடையாது. எங்கே போய் ஒரு ஜிம்மில் போய் கூட உடம்பு குறைக்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஏமாத்து சூழ்ச்சிகளுக்கு நம்ம நண்பர்கள் யாரும் ஏமாந்து போகாதீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆர்மி அகாடமியில் கோச்சிங், ஆர்மி கோச்சிங் சென்டர்லேருந்து யாராவது பார்க்குறீங்கன்னா நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் டைரெக்டாக ஃபோன் பண்ணி என்கிட்ட என்ன வேணாலும் கேட்கலாம், நான் விளக்கம் தர முடியும். இந்த சின்ன பசங்க மாதிரி சாட் பண்ணி இது பண்ணீங்கன்னா நான் மறுபடியும் அதுக்கான ஆன்சர் என்னால் தர முடியும். இன்னைக்கு நான் ஆன்சர் கொடுத்தேன், பர்ஃபெக்ட் ஆன்சர், அவங்களால பேச முடியாத அளவு கொடுத்தேன். அதே மாதிரி எப்பவும் என்னால் ஆன்சர் கொடுக்க முடியும். நண்பர்களுக்கு ஆர்மி கோச்சிங் சென்டர்ஸ் பற்றியோ இல்லைன்னா உங்களோட செலெக்ஷன் பற்றி என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் கீழே என்னோட நம்பரை மென்ஷன் பண்ணுறேன். வீடியோ பார்த்த நண்பர்களாக நன்றி. Thank you.